தினமும் உலர் திராட்சை ஒரு பத்து சாப்பிட்டு வந்தால் இதயம் காக்கும். உலர் திராட்சை இரத்த அழுத்தத்தையும் சர்க்கரை அளவையும் குறைக்க உதவும். இரண்டு, இரத்த சோகை குறையும். பலவீனம், சோர்வு இவை இரண்டையும் அனீமியா எனப்படும் இரத்த சோகையின் முக்கிய அறிகுறிகளாகும். உலர் திராட்சையில் அதிக இரும்புச்சத்து இருப்பதால் இரும்புச்சத்து குறைபாட்டை போக்கும். மூன்று, குடல் ஆரோக்கியம் மேம்படும். உலர் திராட்சையில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அதில் இருக்கும் டார்டரிக் அமிலம் செரிமான கோளாறு உட்பட வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு உதவும். நான்கு, அசிடிட்டியை போக்கும். உலர் திராட்சையில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறது. இந்த இரண்டு ஊட்ட ஊட்டச்சத்துக்களும் உடலில் சேரும் நச்சுத்தன்மையை போக்க உதவும். ஐந்து, புற்றுநோயை தடுக்கும். திராட்சைகளில் கேட்டசின் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது பெருங்குடல் புற்றுநோயுடன் தொடர்புடைய ஃப்ரீ ரேடிக்கல் செயல்பாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடியது. ஆறு, உடல் எடை அதிகரிப்பை தடுக்கும். உலர் திராட்சையை உட்கொள்வது உடல் எடையை அதிகரிப்பு பிரச்சினைக்கு எளிய முறையில் தீர்வு அளிக்க உதவும். அதில் அதிக அளவு குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் உள்ளது. அவை கெட்ட கொலஸ்ட்ராலால் உடலில் சேர்வதை தடுக்கிறது. உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கவும் உதவுகிறது. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போமா?